ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் பார்த்துட்டீங்க அப்படின்னா நாம மழைக்காலங்களில் செடிகளுக்கு என்ன மாதிரியான உரங்கள் கொடுத்தா எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்வலாகவே மழைக்காலம் அப்படின்னா நமக்கு வந்து எப்போ மழை வருது, எப்போ வந்து மழை வராது, வெயில் அடிக்குது அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. இந்த சமயத்தில் நமக்கு செடிகளில் எப்பவுமே தண்ணி பட்டுட்டே இருக்கிறனால பூச்சி தாக்குதல் வர்றதுக்கு, இல்லைன்னா மண்ணில் இருக்கக்கூடிய அந்த நீர்த்தன்மை வந்து வெளியில போகாமல் வேர் அழுகி போகிறதுக்கு, இலைகள்லாம் மஞ்சள் ஆகிறதுக்கு, இலைகள் பழுத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான டைமில் செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம கொடுக்கும்போது தான் நமக்கு பூச்செடிகளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா காய்கறி செடிகளாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நமக்கு வந்து அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நமக்கு கொஞ்சமாக உரம் கொடுத்தாலுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரியான உரத்தை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்க அப்படின்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்குங்க. உங்களுக்கு வந்து விதைகள், grow bags, seeds, fertilizers, drain mat எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க WhatsApp பண்ணுங்கள். கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். ஸோ கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். பொதுவாக உரம் அப்படின்னா நம்ம வந்துட்டு ரெண்டு ரகமான உரங்கள் சொல்லுவோம். ஒன்று வந்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசர், இன்னொன்று வந்துட்டு சாலிட் ஃபர்டிலைசர்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ லிக்விட் ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தண்ணியில் கலந்து கொடுக்கக்கூடிய அந்த பஞ்சகாவியம், மீன் அமிலம், ஹியூமிக் ஆசிட், சீவீட் ஜெல் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணியில் நம்ம டைல்யூட் பண்ணி கொடுக்கக்கூடியது. ஸோ நம்ம வீட்லேயுமே இந்த ஹோம்மேடு ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுவோம் இல்லையா. இந்த கடுகு புண்ணாக்கு கரைசல், அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு 5 வகை புண்ணாக்கு கரைசலாக இருக்கட்டும், இல்லைன்னா வாழைப்பூ கரைசல், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர் வழியாக கொடுக்கக்கூடிய ஃபர்டிலைசர். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு வெயில் காலங்களில் நல்லா இலைகள்ல இல்லைன்னா வேறு வழியில ஊற்றி விடுறக்கோ ஸ்ப்ரே பண்ணுறக்கோ யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுவே சாலிட் ஃபர்டிலைசர் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரெண்டு ரகமான உரங்கள் இருக்குங்க. ஒண்ணு வந்துட்டு நம்ம கொடுத்ததுமே இன்ஸ்டன்டா ரிசல்ட் தரக்கூடிய இன்ஸ்டன்ட் ஃபர்டிலைசர். இன்னைக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா 2-3 நாளே நமக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது தெரியும். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம இன்னைக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு மாசம் தான் ஆகும். ஒரு மாசம் வந்து மினிமம் 1 மந்த் வரைக்கும் ஆகும் அதுக்கான முழு பலன் வந்து நம்ம பாக்குறதுக்கு. நம்ம இன்னைக்கு கொடுக்கும்போது ஒரு 15-20 நாள் கழிச்சுதான் அது வந்து வேலையே செய்ய ஆரம்பிக்கும். இதுல பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போன் மீல், அதுக்கப்புறம் வந்து அந்த பிண்ணாக்கு வகைகள், எரு, இதெல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து கரைஞ்சு உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இது வந்து நீங்க மழைக்காலங்கள்ல யூஸ் பண்ணலாம். மண்ணுக்குள்ள வந்து நம்ம புதைச்சி வச்சாலே போதுங்க, அது வந்து பொறுமையா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடியது பாத்துட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டன்டா நமக்கு வந்து 2 நாள் 3 நாள் ரிசல்ட் தரக்கூடிய உரம். இந்த உரம் வந்து நம்ம காய்கறி செடிகளுக்கு, அதுக்கப்புறமா பூச்செடிகள், ரோஜா செடி, பழமரங்கள், இது எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கலாங்க. ஸோ நாம இந்த பழமரங்கள் இல்லைன்னா ஒரு சில பூச்செடிகள்லாம் வந்து கவாத்து பண்ணி விட்டுருப்போம் இல்லையா. கவாத்து பண்ணி விட்டுட்டு இந்த உரத்தை தயார் பண்ணி கொஞ்சமா கொடுத்து வச்சிங்க அப்படின்னாலே போதுங்க. பூச்செடிகள் எல்லாமே நிறைய பூக்கும், காய்கறிகள் எல்லாம் வந்து பூக்கள் எல்லாமே சீக்கிரமா பிஞ்சுகளா மாறி நிறைய காய்கள் அறுவடை வந்து நம்ம எடுக்க முடியுங்க. இந்த உரம் பாத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய தொட்டி இருக்கு அப்படின்னா அந்த தொட்டிக்கான சைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து ஒரு அடியில இருந்து 1.5 அடி வரைக்கும் செடி இருக்கு, பெரிய செடியா இருக்கு அப்படிங்கும்போது நீங்க 2 கைப்பிடி அளவுக்கு வந்து கொடுக்கலாம். இல்ல இந்த சின்ன சின்ன செடிகள் தான் இருக்கு, ஒரு 6 இன்ச் தொட்டியில தான் செடி வச்சிருக்கு அப்படிங்கும்போது ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அந்த மாதிரி நீங்க கொடுத்தாலே போதுங்க. நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது தெரியும். இதுக்கான செலவு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 50ல இருந்து 100 ரூபாய் வரைக்கும் நமக்கான செலவு அப்படிங்கிறது இருக்கும்.
ஸோ நீங்க இதை வந்துட்டு ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த உரம் கொடுத்தா போதுங்க. என்னென்ன செடிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா எல்லா வகையான செடிகளுக்குமே கொடுக்கலாம். நீங்க வந்து காய்கறி செடிகள், பூச்செடிகள், பழ வகைகளுக்கு கொடுக்கலாம். இல்லை இதை வந்துட்டு நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டு இன்டோர் பிளான்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அடினியம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கு வந்துட்டு நீங்க பாட்டிங் மிக்ஸா கூட இந்த உரத்தை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லை நீங்க எல்லா செடிகளுக்குமே நீங்க கொடுக்கணும் அப்படிங்கும்போது டாப் சாயிலா கூட கொடுத்துட்டு வரலாங்க. இதை வந்து எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இதுக்கான ரேஷியோ வந்து ரொம்ப முக்கியம். ஸோ 1 கிலோ வந்துட்டு மண்புழு உரம் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பாதி அரை கிலோ வந்துட்டு கொக்கோபீட் எடுக்கணுங்க. ஸோ இந்த கொக்கோபீட் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா அந்த ஈரமெல்லாம் புளிஞ்சிருக்கும் இல்லையா, ஈரமெல்லாம் புளிஞ்சு ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா அது நல்லாவே மக்க ஆரம்பிச்சிருக்கும். ஒரு ப்ரௌன் கலர்ல இருந்து நல்ல ஒரு கருப்பு கலர்ல போயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான நல்ல லூஸா இருக்கிற மாதிரியான கோகோபீட் எடுத்துக்கோங்க. ஸோ அரை கிலோ இந்த கோகோபீட் வந்து அரை கிலோ எடுக்கிறோம் அப்படின்னா இதுக்கு 1 கிலோ வந்துட்டு மண்புழு உரம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மண்புழு உரம் வந்துட்டு அந்த மண்புழு அந்த கழிவுல இருந்து வரும் இல்லையா, அது எடுத்தாலும் பரவாயில்ல. இல்லைன்னா நல்லா அந்த புழு முட்டைகளோட வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான மண்புழு எடுத்தாலும் பரவாயில்ல. மேக்சிமம் நல்ல குவாலிட்டி மண்புழு வந்து யூஸ் பண்ணுங்க. அப்பதான் அதுல இருக்கக்கூடிய உள்ள வந்து மண்புழுவோட முட்டைகள் இருக்கும். அது வந்துட்டு நம்ம செடிகளுக்கு கொடுத்து அதுல நம்ம தண்ணி ஊத்தும் போது உங்களுக்கு வந்து மண்புழுக்கள் நிறைய உருவாகிட்டு வருங்க. இதை வந்து 1 கிலோ எடுத்துக்கோங்க. மொத்தமா இது வந்து 1.5 கிலோ அப்படின்னா இந்த 1.5 கிலோவுக்கு நீங்க வந்துட்டு ஒரு அரை கைப்பிடி, ஒரு அதிகபட்சம் ஒரு 2-3 ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட கொஞ்சமா ஒரு அரை கைப்பிடி வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு போட்டுக்கோங்க. இது கூட நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பயோ ஃபர்டிலைசருங்க. ஸோ பயோ ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நிறைய போட தேவையில்லை, வெறும் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டாலே போதுங்க. இந்த 1.5 கிலோ குவான்டிட்டிக்கு வெறும் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த பயோ ஃபர்டிலைசர் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மழை நேரங்களில் வந்துட்டு வேரழுகல் நோயோ மண் வழியாக நிறைய பூச்சிகள் புழுக்கள் வராமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வேப்பம் புண்ணாக்குமே அதே தாங்க. உங்களுக்கு வந்து அந்த பூச்சி புழுக்கள் வந்து வராமல் இருக்கும். இதுவே வந்துட்டு நம்ம பயோ ஃபர்டிலைசர் ஆட் பண்ணும்போது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு மண்ணோட வளத்தையுமே நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். பயோ ஃபர்டிலைசர் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக சாம்பல் இருந்துச்சு அப்படின்னா சாம்பலும் சேர்த்துக்கோங்க. சாம்பலில் வந்துட்டு நிறைய பொட்டாசியம் இருக்கிறனால உங்களுக்கு வந்துட்டு அந்த மழைக்காலங்களில் பனிக்காலங்களில் வரக்கூடிய அந்த அஸ்வினி பூச்சி அந்த தாக்குதல் எல்லாம் இல்லாமல் இருக்கும். வேர்கள்லையுமே வந்துட்டு புழுகள் பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது கூட பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு 2 துண்டு அளவுக்கு வந்துட்டு கடலை புண்ணாக்கு நான் வந்து சேர்த்திருக்கேன். ஸோ இதுலேயுமே வந்துட்டு நமக்கு நிறைய calcium, iron, nitrogen, phosphorus, potassium எல்லாமே இருக்கிறனால செடிகளுக்கு நல்ல ஊட்டச்சத்தா இருக்குங்க. இதை நல்லாவே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸா இருக்கு அப்படின்னா நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா பவுடரா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த உரம் பார்த்துட்டிங்கன்னா மெயினாக நீங்கள் மழைக்காலங்களில் செடிகளுக்கு கொடுக்கலாம். ஸோ நீங்கள் இது கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாளே வந்துட்டு நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இதில் இருக்கக்கூடிய மண்புழு உரம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய NPK இருக்கக்கூடிய ஒரு உரம் தான். இது கூட நமக்கு அடிஷ்னலாக வந்துட்டு பயோ ஃபர்டிலைசர் சேர்த்துறோம், உங்களுக்கு வந்து வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துறோம், கடலை புண்ணாக்கு சேர்த்துறோம். இது எல்லாமே வந்துட்டு செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும், கால்சியம், அயன், அப்புறம் பொட்டாசியம், நைட்ரஜன் இந்த மாதிரி எல்லா சத்துக்களுமே கொடுத்து செடிகளை நல்லா வந்து வளர வைக்கும்.
இது வந்துட்டு உங்களுக்கு அந்த செடிகளுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மண்ணெல்லாம் கிளறி போட முடியல அப்படின்னா கூட நீங்கள் வந்து மேலே டாப் சாயிலாக கூட போட்டு வைக்கலாங்க. நீங்கள் புதுசாக மண் கலவை தயார் பண்ணுறீங்க, இல்லை இப்போ தான் செடிகளை வந்து நீங்கள் மாற்றி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ஒரு கைப்பிடியோ ரெண்டு கைப்பிடியோ செடிகளுக்கு மேல் உரமாக வந்து கொடுக்கலாம். ஸோ இப்படி கொடுக்கும்போது செடிகள் அதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே எடுத்துட்டு ரொம்ப சூப்பராகவே வளரும். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு உரம் தான், ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு உரங்க. ஸோ நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னாலே மந்த்லி ஒன்ஸ் வந்து எல்லா செடிகளுக்குமே நம்ம தாராளமாக கொடுக்கலாம். லிக்விட் ஃபர்டிலைசர்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா கூட இந்த உரம் வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுட்டு செடிகளுக்கு கொடுத்துட்டு வரலாங்க. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.